ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான வீடியோவில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சில டெய்லி பேசிஸ் கிச்சன் டிப்ஸ் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டிப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because mixie jars வந்து நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து வாங்கின புதுசில் சூப்பராக இருக்கும். பட் அதுவே ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிளேட்ஸ்லாம் மழுங்கி போயிட்டு அடிக்கடி சேஞ்ச் பண்ணுற சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முட்டையோட தோலை தூக்கி போடாமல் அதை எடுத்து ஒரு சிலதை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி முட்டையோட ஓடு கூடவே கொஞ்சமாக கல் உப்பு போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். முன்ன பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? இந்த எட்ஜஸ் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த தோலை வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து செடிகளுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அப்படி செடிகள் இல்லைன்னா நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு உடனே கூட யூஸ் பண்ணலாம். ஸோ செகண்ட் டிப் பார்த்துடலாம். வெஷல் வாஷிங்லேயே வந்து இருக்கிறது கஷ்டமான விஷயம் இந்த பால் பாத்திரங்கள் வந்து கழுவுறது தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து டீ போட்டுட்டு அப்படியே வந்து விட்டுருவோம். அது வந்து அப்படி விட்டால் தான் வந்து காஞ்சி கழுவும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம டீ போட்டுட்டு உடனே வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போயிட்டோம்னா டீ குடிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அந்த டம்ளர் வாஷ் பண்ணி வைப்போம் இல்லையா, அப்போ இதையுமே கையோட வாஷ் பண்ணும்போது அந்தளவுக்கு நமக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. ஸோ குயிக்காக வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த டிப் வேணும்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப் வந்து பார்த்துடலாம். டீ ஸ்ட்ரைனர் இருக்கு இல்லையா, இது வந்து குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் எல்லாமே அந்த டீ துகள்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே போய் பிளாக்காக இருக்கும். அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ சுடு தண்ணியில் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வினிகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டதுமே வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ட் ஆகும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீ ஸ்ட்ரைனர் இருக்கு இல்லையா, அதை வந்து டிப் பண்ணி ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்கு வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக இதுக்கு மேலே வந்து விம் லிக்யூட் ஆர் சோப் ஏதாச்சும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இது க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஸ்க்ரப்பர் எடுக்கல. இந்த மாதிரி டூத் ப்ரஷ் நம்ம வந்து பழசாக ஏதாச்சும் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து வச்சு க்ளீன் பண்ணும்பொழுது ரொம்ப அந்த குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸுமே வந்து அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு எகைன் அலசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்க்ரப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்பொழுது கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் பார்த்தீங்களா டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். அண்ட் then நம்ம வந்து வினிகரில் ஊற வைக்கிறனால குட்டி குட்டி டீ கரைகள் எல்லாமே இருக்கும் இல்லையா எட்ஜஸில், அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சில நாளில் கிச்சனை சயின்ஸ் லேபாக மாற்றும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய ஹேண்ட் வந்து பயங்கர டேமேஜ் ஆகும். அதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹேண்ட் வாஷ் வாங்கி வச்சுட்டு உங்கள் கைகளையுமே வந்து சேஃபாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். நம்ம வந்து மிளகா வத்தல் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணும்பொழுது ஒன்று வந்து நமுத்து போயிடும், அப்படி இல்லைன்னா வந்து ஃபங்கஸ் உள்ளே வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு வத்தலை வந்து போட்டு கொஞ்சமாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, லைட்டாக அந்த ஹீட் ஏறினாவே போதும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா நமுத்து போகாது. அண்ட் then வந்து ஃபங்கஸுமே ஃபார்ம் ஆகாது.
ஸோ அடுத்த டிப் பார்க்கலாம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பிடிக்கும், பட் வந்து அதோட தோல் வந்து உரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு என்ன மாதிரி நீங்களுமே ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து டிசைட் பண்ணிடுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தண்ணியில் அந்த சின்ன வெங்காயம் பூண்டை வந்து ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் தோல் உரித்து பாருங்கள், ஈஸியாக வந்து நமக்கு வந்து உரிக்க வரும், கஷ்டமே இல்லாமல். இது வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் ஃப்ரிட்ஜில் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இந்த மாதிரி ஒரு அரை கிலோ கால் கிலோ எடுத்து ஊற வச்சு அதுக்கப்புறம் தோல் உரித்து நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளுக்கு நல்லாவே இருக்கும். அண்ட் then சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பொடி அப்படின்னே சொல்லலாம். Because நம்ம யூஸ்வலாக ஆட் பண்ணுற பொருட்கள் இல்லாமல் நான் இன்றைக்கி ஒரு கப் கருப்புளுந்து எடுத்து நல்லாவே வறுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் கொள்ளு, கால் கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு. ஸோ நல்லா வந்து பொன்னிறமாக வறுபடுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து தனியாக பிளேட்டில் மாற்றிட்டு இது கூடவே டேஸ்ட்காக 2 கொத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 4 பல் பூண்டு அண்ட் then இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்காக கருப்பு எள்ளு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுமே பிளேட் அவுட் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி நல்லா கோர்ஸை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டான இட்லி பொடி ரொம்பவே ஹெல்தி அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஹோம்மேடாக நம்ம இட்லி பொடியெல்லாம் அரைக்கிறோன்னா கண்டிப்பாக கண்ணாடி பாட்டிலாக தான் வந்து போட்டு வைப்போம். ஸோ அதோட மவுத் வந்து சின்னதாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி பேப்பரை ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து வச்சு அதுக்கப்புறம் வந்து ஃபில் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கீழே சின்னாமல் உங்களுக்கு வந்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் செலோஃபன் டேப், அவசரத்துக்கு நம்ம தேடி பிடிக்க முடியாத டென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும் இது. ஸோ இது வந்து ஒன்ஸ் ஃபைன் பண்ணிட்டீங்கன்னா அதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டூத் பிக், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தொடப்பு குச்சி, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சேஃப்டி பின் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம எகெயின் வந்து எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல தான் அந்த எட்ஜஸ் இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முடியும். ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த டிப்புமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு தேவையான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோவே தான். பாயில்டு பொட்டேட்டோஸ், கார்லிக், சில்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன். தென் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நம்ம வந்து அன்ஹெல்த்தியாக தான் செய்கிறோம், பட் இருந்தாலுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக வீட் பிரெட் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கேன். தென் நம்ம பாயில்டு பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லாவே வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, எந்த இடத்துலையுமே கட்டிகள் இல்லாத அளவுக்கு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். தென் கொஞ்சமாக ஜீரா, கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி இருந்ததுன்னா இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க, பட் எங்கிட்ட இல்லைன்ட்டு நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். Then green chillies, chopped onion add பண்ணிவிட்டு லைட்டாக இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்பைசஸ் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம்.
Half spoon chilli powder, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா, அது கூடவே வந்து கொஞ்சமாக சாட் மசாலா. ஸோ இவ்வளோவே தான் இதுக்கு வந்து தேவையான விஷயங்கள். ஸோ நல்லா வந்து ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுக்கோங்க. ராஸ்மல் எல்லாம் போகட்டும். இப்போது இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா ரெட் சில்லி சாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி விட்டு கலந்து கொடுத்துக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக அந்த ஸ்மெல் எல்லாமே, ராஸ்மல் எல்லாமே போனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஸ்ப்ரிங் ரோலுக்கு ஷீட்ஸ் எதுவுமே செய்ய போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த வீட் பிரெட் இருக்கு இல்லையா, அதை வந்து இட்லி பாத்திரத்தை வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப குயிக்காக முடிக்கிற வேலை இதுதான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஸ்லரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவரில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி போட்டு கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டீம் ஆன ப்ரெட்டும் வந்து ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க, சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்மளுடைய மசாலா எடுத்து அது மேலே வந்து நல்லா பைண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. பைண்ட் பண்ணி விட்டதுக்கப்புறமா உங்களுடைய விருப்பம் தான் எந்த மாதிரி ஷேப்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ட்டு. நான் இன்றைக்கி இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அந்த எட்ஜஸில் மட்டும் லைட்டாக வந்து நம்மளுடைய ஸ்லரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், எல்லாருமே வந்து ரெடியாக இருக்காங்க பொரிக்கிறதுக்கு. தென் ஒன் பை ஒன்னாக வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி பொரிச்சு எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஸோ கம்மியான ஆயிலே வந்து யூஸ் பண்ணுங்கள். Because bread வந்து நல்லா ஆயில் குடிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ரெசிபி பண்ணதுக்கப்புறமா அந்த ஆயில் வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ that அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான கிறிஸ்பி ரோல் வந்து ரெடி ஆகிடுச்சு. வித் கெச்சப்போட சர்வ் பண்ணி பாருங்கள். ஒரு பீஸ் சாப்பிட்டாவே ரொம்பவே ஃபீலிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். So that's all for this video. இந்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா don't forget to subscribe my channel. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.